எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு அனைத்து தகவலுமே சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் என நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி உங்களோடு நான் ஷேர் செய்ய வந்திருக்கிறேன். வருகிற 17ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதி 2024 ஆண்டு செவ்வாய்க்கிழமை நிறைந்த புரட்டாசி பௌர்ணமி திருநாள். அன்னைக்குதான் புரட்டாசி மாதமும் தொடங்குது, அன்னைக்குதான் பௌர்ணமி திதியும் ஸ்டார்ட். அதாவது எத்தனையோ பௌர்ணமிகள் இருந்தாலும் புரட்டாசி பௌர்ணமிக்கு சிறப்பான பலன்கள் உண்டு. ஆன்மீக குருமார்கள் இந்த பௌர்ணமி பல வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அற்புதமான ஒரு அதிசய பௌர்ணமி என்று சொல்லுகிறார்கள். பொதுவாக பௌர்ணமி தினம் என்றாலே குலதெய்வ வழிபாட்டிற்கு முக்கியத்துவத்தை நாம் கொடுக்க வேண்டும். நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள், அவங்கள தான் நம்ம குலதெய்வமா வச்சு வணங்கிக்கிட்டு இருக்கிறோம். அவங்கள நாம முதல்ல அந்த பௌர்ணமி நாள்ல வணங்கணும். அதுக்கு நம்ம குலதெய்வ ஆலயம் செல்லணும். சென்றுட்டு உங்களுடைய வழக்கப்படி சில பேர் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு வழிபாடு செய்வாங்க, சில பேர் வித்தியாசமான வழிபாடுகள்லாம் இருக்கு ஒவ்வொருத்தருக்கும். அதெல்லாம் உங்க தெய்வத்துக்கு எப்படி வழிபாடோ அதை செஞ்சு வணங்கிட்டு அதோடு சேர்ந்து சில ஆன்மீக விஷயங்களையும் செய்யும் போது நம்ம குடும்பத்துக்கு நல்லது, நம்ம செய்யற தொழிலுக்கு நல்லது, பணவரவு வந்து சேரும், குடும்பத்துல இருக்கிற தடைகள் நீங்கும், மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை நிகழும். இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பொருட்களை வாங்குங்கன்னு ஆன்மீக ரீதியா சொல்லப்படுது. பௌர்ணமி அமாவாசை தினங்கள்ல சில பொருட்களை வாங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல பௌர்ணமி தினத்துல நீங்க முதல்ல வாங்கக்கூடிய பொருள் என்னன்னா மஞ்சள். பௌர்ணமி திதி வந்ததுனால முதல்ல போயிட்டு மஞ்சள் கிழங்கு வாங்கிட்டு வாங்க. அந்த காலத்துல பெண்கள் மஞ்சள் உரசி மூஞ்சிக்கு போட்டு குளிப்பாங்க, அந்த பழக்கம் இருந்தது. இப்ப அப்படி யாரும் குளிக்கிறதில்ல, அது நம்ம தவறும் சொல்றதில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கால மாற்றங்கள் ஆயிடுது, அதுக்கான விஷயங்கள்லாம் செய்ய முடியாத சூழ்நிலை. ஸோ அப்படி இருந்தால் நம்ம என்ன சொல்றோம், மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறனாலும் பரவாயில்ல, ஒரு சுமங்கலி பெண்ணா இருக்கிறவங்க மஞ்சளை அட்லீஸ்ட் ஒரு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி இந்த தினங்கள்ல மஞ்சளை உரசி அதை நெத்தியிலையாவது வச்சுக்கோங்க, நல்லது. மஞ்சள் தங்கத்தோடு ஒப்பீடு செய்யும் ஒரு அற்புத பொருளாக சொல்லப்படுகிறது. ஒரு சுப நாள், ஒரு அக்ஷய திருதி தங்கம் வாங்கணும்னு சொல்றோம், தங்கம் வாங்க முடியல, போயிட்டு கண்ணை மூடிட்டு மஞ்சள் கிழங்கு வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா மஞ்சள் என்பது தங்கத்தோடு நாம் ஒப்பீடு செய்கிறோம்.
ஸோ ஃபர்ஸ்ட் மஞ்சள், ரெண்டாவது உப்பு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். செவ்வாய்க்கிழமை வேற இந்த பௌர்ணமி வருது. செவ்வாய் என்பது லக்ஷ்மிக்கும் முருகனுக்கும் உகந்தது. ரெண்டு பேருமே செல்வ கடவுள்கள். ஸோ உப்பு வாங்குங்க. கல்லுப்பை நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் அந்த உப்பு பாக்கெட்டை உடைச்சி கல்லுப்பை ரெண்டு கையால் அள்ளி அந்த ஜாடியில் போட்டு நிறக்க வைக்கிறது ரொம்ப சுபிக்ஷமான பலனை பெற்றுத்தரும். ஸோ ரெண்டாவது பொருள் கல்லுப்பு வாங்குறது. மூணாவது பொருள் என்னன்னா விளக்குகள், அகல் விளக்குகள் வாங்கி குலதெய்வ ஆலயத்திலேயோ அல்லது ஊர் எல்லை சுவாமி ஆலயம், அதாவது குலதெய்வம் தூரமா இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா ஊருக்குள்ளேயே எல்லசாமி கோயில்னு இருக்கும். காளியா கோயில் இருக்கு, அதாவது காளியம்மன் கோயில் இருக்கலாம், முனியப்பன் கோயில், சுள்ளமாடன் சுவாமி, பெரியாண்டிச்சி, நிறைய ஊர்காவல் தெய்வங்கள். அங்க போயிட்டு புது மண் விளக்கு வாங்கிட்டு போயிட்டு, எப்பயுமே மண் விளக்கு வாங்கின கையோட பருத்தக்கூடாது, முதல்ல வாங்கிட்டு இப்போ இன்னைக்கு நீங்க ஒரு மதியானம் போறீங்க, ஈவினிங் டைம் போறீங்க அப்படின்னா நீங்க மண் அகல் விளக்கு வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து தண்ணியில போட்டு அலசிட்டு காய வச்சுட்டு தான் போகணும். ஏன்னா பல பேர் அப்படியே விளக்க வாங்கி அப்படியே போடுறாங்க. மண்ணுக்கு தோஷம் இருக்கு, அதை நாம நீக்கணும். அதை எப்படி நீக்கணும்? தண்ணியில போட்டு நினைச்சு காய வைக்கும் போது தோஷம் நீங்கிடுது. ஸோ சுத்தப்படுத்திட்டு அதன் பிறகு 3 விளக்கோ, அதாவது ஜோடி விளக்கோ அல்லது 3 விளக்கு, 4 விளக்கு, 5 விளக்கு, எண்ணிக்கைக்கு பிரச்சனை இல்லை. எல்லை தெய்வங்களுக்கோ குல தெய்வங்களுக்கோ விளக்குகளின் எண்ணிக்கை முக்கியம் அல்ல. சிங்கிள் விளக்கு மட்டும் எந்த கோயிலையுமே ஏற்ற வேணாம்னு சொல்லுவோம். ஒத்த விளக்கு ஏத்தாதீங்க, ஜோடியா ஏத்துங்க அல்லது இரண்டிற்கும் மேற்பட்ட விளக்குகளை ஏற்றுங்கன்னு நம்ம சொல்றோம். ஸோ அகல் விளக்கு வாங்கி தீபம் போடுங்க. இது மூணாவது. நாலாவது என்னன்னா, இதுவும் மிக முக்கியமான ஒரு விஷயம்தான், இனிப்புகளை வாங்குறது. பொதுவா பௌர்ணமி தினத்துல இனிப்புகளை வாங்கி தானம் தருவது அவ்வளவு நல்லதுங்க. சுக்கிரபலமாகும். நவகிரகங்களில முதல்ல வலிமை வாய்ந்த சுபராக கருதப்படுபவர் குரு பகவான். நான் சொல்றது சுபர், ஏன்னா நவகிரகங்களின் அரசன் என்று சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். பட் சுபர், பலமான சுபகிரகம்னா அது குரு. அந்த குருவையும் மிஞ்சிய பலமான சுபகிரகம்னா பௌர்ணமி சந்திரன். பேர்பட்ட பௌர்ணமி நாளிலே இனிப்பை வாங்கி, ஏதாவது ஒரு இனிப்பு வாங்கி அதை சுவாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டு மக்களுக்கு தரது ரொம்ப நல்லது. இல்லைங்க எங்களால் சக்கரை பொங்கல் பண்ணுவோம், நம்ம கோயிலில் போயிட்டு பொங்கல் மாதிரி வச்சு எல்லாத்துக்கும் கொடுக்கலாமா? அற்புதமான செயல், செய்யுங்க. இனிப்பு தானம் செய்வது பௌர்ணமி நாளில் ரொம்ப நல்லது. இறுதியாக ஐந்தாவது வாங்குறது என்னன்னா ருத்ராட்சம். இது நம்ம இந்த மாதம் தான் சொல்றோம். ஏன்னா இந்த மாதம் பௌர்ணமிங்கிறது புரட்டாசி 1 வருது. பொதுவா சூரிய பகவான் ஒவ்வொரு தமிழ் மாதம் பிறக்கும் போதும் ஒரு ராசி கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டம் செல்வார். அப்படி பார்த்தா சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போறார்.
இந்த மாறுதல் நிகழும் போது சூரியன் என்பவர் சிவகிரகம், சிவனோடு ஒப்பீடு சேரும். ஸோ அவருக்கு பிடித்தமான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் வைப்பதும் கும்பிடுவதும், உடல் அணியிற மாதிரி இருந்தால் அணிஞ்சிக்கலாம். ஏன்னா ருத்ராட்சம் அணியும் போது சில கட்டுப்பாடுகள் நாம் கடைபிடிக்கிறது மிக முக்கியமானது. இல்லைங்க அப்படின்னா வாங்கி பூஜை அறையில வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ருத்ராட்சம் ஒவ்வொரு வீட்டின் பூஜை அறையிலும் இருந்தது என்றால் திருஷ்டி அண்டாது, ஒரு திருஷ்டி இல்லாத சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய வீடுகளில் இருக்கு, பிரச்சனையாகவும் இருக்கு. நல்லா இருந்ததுங்க லைஃப், இந்த கண் திருஷ்டினால வாழ்க்கையே போயிடுச்சுங்க அப்படின்னு புலம்புறவங்க எத்தனையோ பேரை நாம பார்க்க முடியுது. ருத்ராட்சம் வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா கண் திருஷ்டி நீங்கிறோம். சொன்ன மாதிரி உடல்ல அணியிறீங்கன்னா கட்டுப்பாடுகள் அப்படிங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு உடலை சுத்தமாக வச்சுக்கணும். ருத்ராட்சம் அணிகிறவங்க கண்டிப்பாக தினம் 2 வேளை குளிக்க முடியலனாலும் ஒரு வேளையாவது குளிக்கணும். அசைவத்தை முடிஞ்ச அளவிற்கு தவிர்க்க வேண்டும், சாப்பிடக்கூடாது, போதை வஸ்துகளை தொடவே கூடாது. மற்றபடி இந்த தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கிறவங்க ருத்ராட்சத்தை போடலாமா, பெண்கள் போடலாமா, இதெல்லாம் கேட்பாங்க. தாராளமாக போடலாம். சிவன் வந்து யாரையுமே இந்த இந்த துறவரம்ங்கிற விஷயத்துக்குள்ள வந்து இந்த நார்மலாக ருத்ராட்சம் அணியிறவங்க அவங்கெல்லாம் இருக்க வேணும், ருத்ராட்சம் அணிந்தா இல்லறத்தில் இருக்கக்கூடாதுங்கிற எந்த கட்டுப்பாடு இல்லை. இந்த அசைவத்தையும் இந்த மாமிசம் போதவஸ்து இதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடு மட்டும்தான் இருக்குது. இதுக்கெல்லாம் ஓகேங்கும் போது நீங்கள் தாராளமாக ருத்ராட்சத்தை உடலில் கூட அணியலாம், எந்த தவறும் இல்லை. இல்லைன்னா பூஜை அறையில் வச்சு டெய்லி கும்பிட்டுவாங்க. ஸோ அந்த பௌர்ணமி நாளில் இந்த 5 பொருளையும் வாங்குங்க, சிறப்பான பலன் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். நிச்சயமாக உங்களுக்கு யோகமான நல்ல அனுகூலம் கிடைக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.